Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கு லஞ்சு ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா சவ்வரிசி, அதோட பார்த்திங்கன்னா கடல் பாசி சேர்த்து செய்த பாயாசம் தான். இது ஆக்சுவலாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இதை வந்து சூடாகவும் சாப்பிட்லாம். அப்புறம் வந்து இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு கூலாக்கியும் சாப்பிட்லாம். இது எப்படி செய்யலாங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க. இந்த இனிப்பு செய்கிறதுக்காக பார்த்திங்கன்னா இதில் ஒரு கப்பு நிறையா வந்து சில்கி சவ்வரிசி எடுத்துருக்கிறேன். இது வறுக்காதது. இதை கழுகி ஒரு டென் மினிட்ஸ் ஊற வச்சுக்கலாம். அதே போல் பார்த்திங்கன்னா அகர் அகர் கிராஸ் அல்லது கடல் பாசி எடுத்துருக்கிறேன். இதை இப்போ வந்து நம்ம பொடிசாக வெட்டி இந்த பவுலில் போட்டுக்கலாம். இதை நம்ம வந்து கட் பண்ணி போடுறது எதுக்குன்னா சீக்கிரமாக இது வந்து என்னென்னா ஊறிடும். இப்போ இதை இந்த பவுலில் இப்படி பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அரிசியை வாஷ் பண்ணிக்கிட்டு நல்லா ஊற வச்சாச்சு. இப்போ இந்த கடல் பாசியை நம்ம வந்து வெந்நில வெந்நில ஊற வைக்கலாம். ஒரு டென் மினிட்ஸ் இப்படியே வெந்நில ஊறட்டும். அரை லிட்டர் தண்ணி நல்லா பாயில் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து ஊற வச்ச இந்த கடல் பாசியை அப்படின்னா சீக்கிரமாக வெந்துடும். இதில் போட்டு நல்லா கரைச்சி எடுக்கலாம். இது வேக முடியாது, இதில் நம்ம கரைச்சி ஃபஸ்ட்டில் எடுத்துக்கிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா கடல் பாசி வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இந்த இதுக்கு தேவையாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் நல்லா கரையட்டும். சுகர் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு பிளேட்டில் இப்படி நெய்யை நல்லா தடவிக்கிட்டு ஒரு சல்லடை எடுத்து நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல கடல் பாசி, அதை நம்ம இந்த இதில் ஊற்றி ஆற விடலாம். சல்லடையில் ஊற்றி அரிச்சு எடுத்துக்கணும். இதை இது கத்தி இல்லை ஆக்சுவலாக. இதை நம்ம வந்து அவ்வளோதான். இப்போ இதில் வந்து நம்ம வந்து நல்லா ஆற விட்டுக்கலாம். ஊற வச்ச சவ்வரிசியை நம்ம வந்து குக்கரில் ஒரு கப்பு சவ்வரிசிக்கு மூணு கப்பு தண்ணி வச்சு நம்ம இதை வந்து ஒரு விசிலுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். ட்ரையில் ஊற்றுனது நல்லா ஆறிட்டு ஜெல்லி பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை நல்லா கோடு போட்டு சின்னதாக அப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இதை சின்னதாக கத்தியில் கோடு கிச்சு கட் பண்ணிட்டேன். இதை இப்படி, ஏன்னா நம்ம நெய் தடவி இருந்ததால் பிளேட்டில் பிடிக்காது. இதை நம்ம இப்படி எடுத்து பாருங்கள், என்ன அருமையான ஜெல்லி.
இதை வந்து நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிடலாம். இப்போது கடல் பாசியை அந்த கடல் ஜெல்லியை பொடிசாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இது இப்படி இருக்கட்டும். இப்போ ஏர் ரிலீஸ் ஆகிடுச்சு குக்கரில். ஜவ்வரிசி ஜவ்வரிசியும் ஒரு விசில் தாங்க வச்சு நல்லா அருமையாக வெந்துருச்சு பாருங்கள். இனி இதை நம்ம அடுப்பில் அப்படியே வச்சுக்கலாம். இப்போ இந்த பாயசத்துக்கு தேவையான இனிப்பை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து சீனி சுகர் தான் சேர்க்குறேன். நமக்கு எவ்வளவு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சீனி நல்லா கரையட்டுங்க. சீனி நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த கடல் பாசியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி அருமையாக ஜெல்லி மாதிரி இருக்குது. இதில் நம்ம பாயசத்துக்கு தேவையான ஏலம் நான் ஒரு டீஸ்பூன் அளவு ஏலப்பொடி சேர்த்துருக்குறேன். சூடாகட்டும், கொஞ்சம் மிக்ஸ் ஆகட்டும். இப்போ நம்ம இதில் முந்திரி பருப்பு நான் வந்து நெய்யில் செவக்க வறுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம சேர்த்துக்கலாங்க. இதோட வந்து தேங்காய் பால், நல்லா கெட்டியான தேங்காய் பால் ஒரு முடி தேங்காயில் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். நல்லா சூடாகட்டும் பால். தேங்காய் பால் நம்ம கடைசியில் சேர்த்துருக்கிறது எதுக்குன்னா, இது வந்து கொதிக்கக்கூடாது, நல்லா சூடாகுனா போதுமானது, அல்லது பிரிந்துடும் இந்த தேங்காய் பால். நான் ஏற்கனவே கடல் பாசியில் நான் வந்து ஃபுல்லாக சேர்க்கலை, கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கிறேன். இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீடுகளில் இப்போ ரொம்ப சூடாக இருக்கிறதுனால வந்து ஜூஸ் ஏதாவது போட்டோன்னா இந்த க கடல் பாசி போட்டு பிள்ளைகளுக்கு கொடுக்கும்போது குளுமையும் கூட அதோட ரொம்ப நல்லதுங்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கிறேன். கடல் பாசி சவ்வரிசி பாயாசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வந்து சூடாக குடிக்கிறதை விட நமக்கு வந்து கொஞ்சம் ஆற வச்சு அதை வந்து கூல் பண்ணி குடிக்கும்போது வந்து பிள்ளைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போல் நீங்களும் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.